Annai Thagaval Channel இன்றைக்கி என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, ரயில்வே ரெக்ரூட்மெண்ட் போர்டு ஆர்ஆர்பியில் கால்ஃபார் பண்ணியிருக்காங்க. எம்ப்ளாய்மெண்ட் டைப் என்ன அப்படின்னா ரெகுலர் பேசிஸ். மொத்தம் எத்தனை போஸ்டிங் கால்ஃபார் பண்ணியிருக்காங்க அப்படின்னா 6180 போஸ்டிங்க்கு கால்ஃபார் பண்ணியிருக்காங்க. என்ன போஸ்டிங் அப்படின்னா technician grade 1 signal, technician grade 3 போஸ்டிங்க்கு call for பண்ணியிருக்காங்க. ஃபஸ்ட்டு டெக்னீஷியன் கிரேடு 1 சிக்னல் டிபார்ட்மெண்ட்டில் 180 போஸ்டிங்க்கு கால்ஃபார் பண்ணியிருக்காங்க. எஜுகேஷ்னல் குவாலிஃபிகேஷன் என்ன எதிர்பார்க்குறாங்க அப்படின்னா Bachelor of Science in physics, electronics, computer science, information technology, instrumentation படித்தவங்க இதுக்கு விண்ணப்பிக்கலாம் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அப்படி இல்லை அப்படின்னா BSc in a combination of any substream of basic streams physics, electronics, computer science, information technology, instrumentation முடித்தவங்க, 3 years டிப்ளமோ holders in engineering முடித்தவங்களும் இதுக்கு விண்ணப்பிக்கலாம் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. இதை தவிர கிராஜுவேட் இன்ஜினியரிங் முடித்தவங்களும் இதுக்கு விண்ணப்பிக்கலாம் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. வயது வரம்பு 18லேருந்து 33 வயசு இருக்கிறவங்க இதுக்கு விண்ணப்பிக்கலாம் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. சம்பளம் லெவல் 5 பிரகாரம் 29,200 கொடுப்போம் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. செகண்டு டெக்னீஷியன் கிரேடு 3 6000 போஸ்டிங்க்கு கால்ஃபார் பண்ணியிருக்காங்க. இதுக்கு matriculation, SSLC, 10th plus ஐ.டி.ஐ. recognised institution மூலியமாக என்சிவிடி அல்லது எஸ்சிவிடி சர்டிஃபிகேட் வாங்கினவங்க இதுக்கு விண்ணப்பிக்கலாம் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அப்படி இல்லை அப்படின்னா matriculation, SSLC, 10th plus course completed act apprenticeship முடித்தவங்களும் இதுக்கு விண்ணப்பிக்கலாம் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. இதுக்கு வயது வரம்பு 18லேருந்து 30 வயசு இருக்கிறவங்க இதுக்கு விண்ணப்பிக்கலாம் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. சேலரி 19,900. ஏஜ் ரிலாக்ஸேஷன் யார் யாருக்கெல்லாம் கொடுத்துருக்காங்க அப்படின்னா எஸ்சி எஸ்டி கேண்டிடேட்டாக இருந்தாங்க அப்படின்னா அவங்களுக்கு 5 இயர்ஸ் ஏஜ் ரிலாக்ஸேஷன் கொடுத்துருக்காங்க. ஓபிசி கேண்டிடேட்டாக இருந்தாங்க அப்படின்னா 3 இயர்ஸ் ஏஜ் ரிலாக்ஸேஷன் கொடுத்துருக்காங்க. ஃபிசிக்கலி சேலஞ்சு ஜென்ரல் மற்றும் எக்கனாமிக்கலி வீக்கர் செக்ஷன் கேண்டிடேட்டாக இருந்தாங்க அப்படின்னா அவங்களுக்கு 10 வருஷம் ஏஜ் ரிலாக்ஸேஷன் கொடுத்துருக்காங்க. ஃபிசிக்கலி சேலஞ்சு எஸ்சி எஸ்டி கேண்டிடேட்டாக இருந்தாங்க அப்படின்னா அவங்களுக்கு 15 வருஷம் ஏஜ் ரிலாக்ஸேஷன் கொடுத்துருக்காங்க. இதை தவிர ஃபிசிக்கலி சேலஞ்சு ஓபிசி கேண்டிடேட்டுக்கு 13 வருஷம் ஏஜ் ரிலாக்ஸேஷன் கொடுத்துருக்காங்க. எக்ஸ் சர்வீஸ்மேன் கேண்டிடேட்டாக இருந்தாங்க அப்படின்னா அவர்கள் உங்களுக்கு ஆஸ் பர் கவர்மெண்ட் பாலிசி பிரகாரம் ஏஜ் ரிலாக்ஸேஷன் கொடுப்போம் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. மெத்தட் ஆஃப் செலெக்ஷன் என்ன அப்படின்னா ஆன்லைன் மூலியமாக விண்ணப்பிக்கிறவங்களுக்கு ஃபஸ்ட்டு கம்ப்யூட்டர் பேஸ்டு டெஸ்ட்டு வைக்கிறாங்க. அதில் செலக்ட் ஆகுறவங்களுக்கு டாக்குமெண்ட் வெரிஃபிகேஷன் மூலயமா செலக்ட் பண்ணுவோம் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. கடைசியாக மெடிக்கல் எக்ஸாமினேஷன் வைப்போம் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. விண்ணப்பிக்க கடைசி நாள் 28/7/2025 இரவு 11:59 அப்படின்னு சொல்லியிருக்காங்க.